அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை நாம் எப்படி பரிணாம அறிவியல் அடிப்படை புரிந்து கொள்வது? பல கோடி வருடத்திற்கு முன்பாக மனிதன் ஒரு சில தாவரத்திலிருந்து தோன்றினான். அப்படிதான் பரிணாம அறிவியல் சொல்லுகிறது. இதை பற்றிய ஒன்றாம் பாடத்தை இந்த புத்தகத்தில் ஒன்றாம் பாடத்தில் பரிணாம அறிவியல் இருக்கிறது. நாம் உள்ளபடி அந்த உடம்புடைய அமைப்பை புரிந்து கொள்ளாமல் பழக்க வழக்கத்தின் காரணமாக நாம் எதையும் செய்ய முடியாது. பழக்க வழக்கம்தான் மனிதனுக்கு மரணத்தை தருகிறது. பணங்களும் பதவிகளும் நல்ல ஆரோக்கியத்தை தராது. நல்ல பழக்க வழக்கம்தான் மனிதனுக்கு ஆரோக்கியத்தை தரும். இதை பற்றி யாரும் சரியாக ஆராய்ச்சி பண்ணலை. அதனால தான் சுவையை கையில் எடுத்தாங்க சித்தர்கள். சுவையை கையில் எடுத்தாங்க. சுவைதான் எல்லா பழக்கத்துக்கும் காரணம். சுவையை வைத்து கொண்டு தான் ஆரோக்கியம் நமக்கு கிடைப்பதில்லை. ஆனால் அதை வைத்துக்கொண்டு தான் சித்தர்கள் ஆராய்ச்சி பண்ணாங்க. சித்தர்கள் வந்து ஏழாம் அறிவை பெற்றவர்கள். நாம் ஆறாம் அறிவை அடிப்படை கொண்டவங்க. ஆறாம் அறிவை அடிப்படை கொண்டு நாம் சிறந்த முறையில் அவர்களை காட்டிலும் சிறப்பாக ஆரோக்கியத்தை பெற முடியும். அவர்கள் காலம் வேறு. நாம் நவீன காலம் குவாண்டம் பயாலஜி, எவல்யூஷனரி பயாலஜி வந்தாச்சு. எவல்யூஷனரி பயாலஜி அதாவது குவாண்டம் எவல்யூஷனரி பயாலஜி, சிறு துகளிலிருந்து ஆற்றலை எடுத்துக்கொண்டு வாழ்கின்ற முறை. அப்படித்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தேவையான சக்திகள் காற்றிலிருந்தும் நீரிலிருந்தும் கிடைத்து கொண்டு தான் இருக்கிறது. நமக்கு பசி என்ற உணர்வும் ருசி என்ற உணர்வும் பரிணாமத்தினுடைய பிழைகள் தான். பசி என்ற உணர்வும் ருசி என்ற உணர்வும் பரிணாமத்தின் பிழைகள் தான். இது பிழைகளாக உணர்ந்து அதை சரி செய்ய வேண்டும். பசியும் ருசியும் பரிணாம பிழைகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அது பகுத்தறிவு கொண்டு தான் நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். இயற்கை அப்படித்தான் செய்யும். இயற்கை தவறான வழியில் தான் மக்களை எடுத்து செல்லும். அது நாம் சரியான வழியில் நாம் திருப்பிக் கொள்ள வேண்டும். அதைத்தான் நான் சொல்கிறேன். ஆக நாம் இங்கே 49ஆம் பக்கத்தில், நான் இது இந்த புத்தகத்தின் 49ஆம் பக்கத்தில் இது மூன்று வகையான பயிற்சி முறை இருக்கிறது. ஒன்று புத்தகம் வாங்கி தெரிந்து கொள்வதல், பிறகு ஒரு மாதம் ஆலோசனை செய்தல், அப்புறம் வந்து ஒரு ஆண்டு பயிற்சி திட்டம் இருக்கிறது. ஒரு ஆண்டு பயிற்சி திட்டத்துக்கும் கட்டணம் வச்சுருக்கேன். ஒரு மாதம் ஆலோசனை கட்டணத்துக்கும் கட்டணம் வச்சுருக்கேன். புத்தகத்துக்கான கட்டணம் வச்சுருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இப்போ இந்த உடம்பை வந்து நம்ம சுத்தம் செய்வதற்கு எந்த நோயாக இருந்தாலும் சரி, அது மனதை அடிப்படை கொண்ட நோயாக இருந்தாலும் சரி, உடலை அடிப்படை கொண்ட நோயாக இருந்தாலும் சரி, நாம் சரி செய்து கொள்ளலாம். பிறவிலிருந்தே நாம் பல்வேறு பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கோம். அது காரணம் பார்த்திங்கன்னா உணவு பழக்கம் தான் காரணம். நம்ம பிறக்கும் பொழுது அசைவமாக தான் பிறக்கிறோம். தாய்ப்பாலை மட்டும் குடிக்கிறோம். அதுக்கப்புறம் பல்லு முளைச்சதுக்கப்புறம் அந்த குழந்தைகளுக்கு இயற்கை வேக வைத்து உணவுகளை கொடுத்து, இயற்கை வேக வைத்த உணவுகள், பழங்கள், இயற்கை உணவுனா பழங்கள் தான். அந்த இயற்கை வேக வைத்து இந்த உணவு பாதை சுத்தம் செய்து வளர்க்க வேண்டும். உணவு பாதை சுத்தம் செய்கிறது தான் உடம்பை வளர்க்கிறதுன்னு அர்த்தமே தவிர உணவை வளர்க்கணும்னு எதை ஊட்டி விட்டு வளர்க்குறது அல்ல. உணவை சுத்தம் செய்வதற்கு சில கனிகள் போதும், அவ்வளோதான். அப்படி ஒல்லியாக இருந்துகிட்டே இருக்கும். இந்த குழந்தை வந்து ஒல்லியாக இருந்துகிட்டே இருக்குது, எந்த நோயும் வராது. தண்ணீரும் பழங்களும் அவ்வளோதான். வேக வைத்த பழங்கள், பல்லு முளைக்க முளைக்க வேக வைத்த பழங்கள் கொடுக்கலாம். வேக வைத்த காய்கறிகள் கொடுத்து வளர்த்துக்கலாம். கொடுத்து உள் சுத்தம் செய்து வளர்க்க வேண்டும். வளர்த்தல் என்று சொன்னால் தவறு. உள் சுத்தம் செய்ய வேண்டும்.
குழந்தைகளுக்கு 5 வயதாக இருக்கிற இந்த பிறந்த பொழுது 5 அறிவு தான். அது உள் சுத்தம் செய்ய முடியாது, தாய்ப்பாலை கொடுத்து தான் வரும், அது கட்டாயம். அது 1 வருஷம் 1.5 வருஷம் இருக்கலாம். அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு பழச்சாறுகளை கொடுத்து பழக்க வேண்டும். எலுமிச்சம்பழ சாறு மாதிரி கொடுத்து பழக்க வேண்டும். அது தேன் கலந்து, சர்க்கரை கலந்து, நாட்டு சர்க்கரை கலந்து கொடுக்கலாம். பனங்கருப்பட்டி கலந்து கொடுக்கலாம். அந்த நாட்டில் தேன் கிடைக்குது. அதே போல் பழங்கள் எல்லா நாட்டிலையும் பழங்கள் விளையுது. அந்த பழங்களை வேக வைத்த பழங்கள் கொடுக்கலாம். நம்ம நாட்டில் வேக வைத்த பழங்கள் கொடுக்கலாம். நம்ம வாழைப்பழம், கொய்யாப்பழம் இதெல்லாம் நம்ம நாட்டில் மலிவாக கிடைக்குது. அதை வேக வைத்து கடைஞ்சி கொடுக்கலாம். காய்கறி வேக வைத்து கடைந்து கொடுக்கலாம். இப்படியே கடைந்து கொடுத்து உணவு பாதையை சுத்தம் செய்ய வேண்டும். அதுதான் வளர்த்தல்னு பேர். சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு பேர் வளர்த்தல்னு பேர். உடம்பை வளர்த்தல்னாவே பேணுதல்னு பேர். பேணுதல்னு கண்டபடி திங்கிறதில்ல. இன்றைக்கி மருத்துவர்களும் கண்டபடி தின்னு நோயை வாங்கிக்கிறாங்க. இயற்கை உணவுன்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லி மாட்டிக்கிறாங்க. ஆனால் நாம் வந்து உள் சுத்தம் செய்ய வேண்டும். நீரும் காய்கறி தான் உள் சுத்தம் செய்யும். ஆக நீரையும் காய்கறியும் உள் சுத்தம் செய்து நீங்கள் வாழ வேண்டும். அதுக்கான கட்டண முறை இருக்கிறது. புத்தகத்தை வாங்கி நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். ஆசிரியர் வேணாலும் வச்சு தெரிஞ்சுக்கலாம். நீங்களாகவும் முயற்சி பண்ணலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 4000 காணொலி போட்டாச்சு. கூகுளில் வகுப்பு நடக்குது. கிட்டத்தட்ட 300-400 வகுப்பு இருக்குது. பல நோயாளிகள் பல பேர் வந்து இதை விவாதம் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு போகிறாங்க. இது மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இது பரிணாமத்தின் முதல் கட்டமாக இருக்கிறது. அதனால் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தலாம். மருந்தாக அருந்திட்டு மாலை ஒரு வேளை வேக வைத்த காய்கறிகள் 180 நாளுக்கு சிறிதளவு உப்பு காரம் போட்டு சாப்பிட்டு அன்னப்பாதை சுத்தம் பண்ணிக்கணும். 180 நாள் சுத்தம் பண்ணணும். 180 நாள் 180 தடவை நீ சுத்தம் பண்ணிகிட்டே வரணும். அப்படி பண்ணிகிட்டே வரும்பொழுது உங்களுக்கு அனைத்து நோய்கள் குணமாகும். தண்ணீர் எப்படி பார்த்தீங்கன்னா சிறிதளவு எப்போயுமே வயிற்றில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே காலையில் எழுந்திரிச்சோன்னே சிறிதளவு தண்ணீர் அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா, ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணீர் குடிச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த தண்ணீர் ஒரு 30 ml 40 ml 50 ml கொண்டு இருக்கலாம். அந்த எப்பயுமே ஒரு மணி நேரத்துக்கு 2 தடவை. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு 2 தடவை ஒரு 100 ml இருக்கலாம், முன்ன பின்ன இருக்கலாம். இது எப்பயுமே தண்ணீர் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் உணவு பழக்கத்தை தள்ளி போட முடியும். அப்படியே என்னாகும், மஞ்சள் மஞ்சளாக சிறுநீர் மஞ்சளாக மஞ்சளாக வெளியே போய் மெல்ல மெல்ல ரத்தமும் குடலும் சுத்தமாக சிறுநீர் மூலமாகவும் குடல் மூலமாக சளி வெளியேறிட்டே இருக்கும், நச்சுப்பொருள் வெளியிட்டே இருக்கும். அப்போ உடல் கரைஞ்சி கரைஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். உடல் கரையும் ரத்த சுத்தமாகும். உடல் கரையும் ரத்த சுத்தமாகும். உடல் எடை குறையும் ரத்தம் சுத்தமாகும். ஒரு கட்டத்தில் உடல் எடையும் குறைஞ்சிடும், ரத்தமும் சுத்தமாக இருக்கும். ரத்த சுத்தம் வச்சுட்டு உடல் எடை கரையிறது என்பது கெட்டுப்போன சதை தான் குறையும் தவிர உண்மையான சதை குறையாது. கெட்டுப்போன சதை மட்டும்தான். Only the body, the only the pure body does not reduce the real weight. The body reduce the only decomposed weight அல்லது decay weight. A pure body does not like the weight, reduce the weight. A acidic body or alkaline body Reduce the unwanted weight. இதுதான் this is main concept of the evolution science. பரிணாம அறிவியல் வந்து உள் சுத்தம் செய்கின்ற பொழுது சுத்தமான உடல் வந்து நல்ல சதையை வெளியேற்றாது. கெட்டுப்போன உடல் தான் தன்னை மறுகட்டமைப்பு பண்ணுவதற்காக கரைச்சி கரைச்சி வெளியேற்றிட்டே இருக்கும். அது தண்ணீர் தான் பண்ணும், தூய தண்ணீர் தான். தூய தண்ணீர் மூன்று வகையில் பிரிக்கலாம். ஒன்று மழை நீரை பிரிக்கலாம், ரெண்டாவது தேக்கி வைக்கப்பட்ட நீரை பிரிக்கலாம், மூன்றாவது கிணத்து நீர். இப்போ கிணற்று நீர் கூட ஆர்ஓ வாட்டர் மாதிரி போட்டுக்கிறாங்க, அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். அது சுத்தமான மழை நீர் மாதிரி கொடுத்துட்றாங்க. அந்த தண்ணீரை தான் நீங்கள் மருந்தாக அருந்திட்டு வரணும். ஆக நம்ம உடம்பு அசைவத்துக்காக படைக்கப்பட்டவில்லை, சைவத்துக்காக படைக்கப்பட்டிருக்கு. நம்ம பல்லு அமைப்பு, கீழே 16 பல்லு, மேலே 16 பல்லு, நாக்கு, இரைப்பையில் மென்மையான நீர், நமக்கு கடுமையான நீரே கிடையாது. அதே மாதிரி கடுமையான உணவு சாப்பிட்டோம்னா பித்த நீர் வந்து ஆளை கொன்று போடும். அப்புறம் வந்து கணைய நீரும் வந்து சுரந்து நம்மளுக்கு கொன்று போடுது. எந்த அளவுக்கு கடுமையான உணவு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு விஷமாக மாதிரி ஆளை கொன்று போடும். அதில் நீங்கள் மென்மையான உணவுகளை சாப்பிட்டு நம்ம விலங்குலேருந்து வர்ற பொழுது தான் மாறுகின்ற பொழுது அந்த மாதிரிலாம் வேலை செஞ்சுது. இந்த விலங்குலேருந்து மனிதனாக மாறுகின்ற பொழுது நமக்கு வந்து பல என்சைம் வந்து தேவையில்லை. நம்ம இரைப்பையில் வந்து என்சைம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உணவு பழக்கத்தை பின்பற்றணும். அப்படி பின்பற்றி பின்பற்றி அதையும் வெளியே எடுத்துக்கிட்டே வரணும். அப்போ தான் நம்ம இயற்கையோடு ஒன்றி போக முடியும். இல்லைன்னா இயற்கையோடு நம்ம வந்து இயற்கை மரணம் அடையவே முடியாது. நம்ம நோக்கம் இயற்கை மரணமாகத்தான் இருக்க வேண்டும். இந்த உணவு மரணமாக, இந்த உணவு சாப்பிட்டு அந்த மரணம் வரக்கூடாது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இது எளிமையான பயிற்சி வந்து காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துறீங்க. இடையில தண்ணீரை மருந்து மாதிரி இருந்துகிட்டே வர்றீங்க. ஒரு அளவு வந்து 50 ml இருக்கலாம், அவ்வளவுதான், ஒன்றுமே தேவையில்லை. மாலை ஒரு வேளை மட்டும் 180 நாள் நீங்கள் ஒரு காய்கறிகள், மருந்தடிக்காத காய்கறிகள், ஒரு வெஜிடபிள்ஸ் இருக்கலாம். உங்களுக்கு பிடித்தமான நல்ல பாயில்டு வெஜிடபிள், நல்ல வேக வைக்கப்பட்ட காய்கறிகள், அதை வந்து சாப்பிட்டு சிறிதளவு அவல் போட்டு, கொஞ்சம் அவல் போட்டு உப்பு காரம் கம்மியாக போட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்டு வரணும். அது அரை கிலோ வரைக்கும் இருக்கலாம். அதே உங்களுக்கு இந்த நீர் பயிற்சி செய்கிறப்ப மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்காக தினம் மலம் போயிட்டே இருக்கணும். அப்போ என்ன ஆகுன்னா கரைஞ்சி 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 சிறுநீர்லேயும் விஷம் கரைஞ்சிரும். மலத்தின் வழி குடல் வழியாக உங்களுக்கு கரைஞ்சிரும். அப்போ சிறுகுடல் ரத்தத்தின் வழியாகவும் சிறுநீர் மூலமாகவும் அசுத்தம் வெளியேறும். மலக்குடல் வழியாகவும் உணவு பாதையின் மூலமாகவும் விஷம் வெளியேறும். அப்போ ரெண்டு வகை விஷம் வெளியேறும். தண்ணீர் இந்த ரெண்டு வேலையும் பண்ணும். அப்போ சிறுநீர் தாரையின் வழியாக விஷங்கள், அதிகப்படியான உப்புக்கள் விஷங்கள் வெளியேறும். உணவு பாதையின் வழியாக சிறுகுடல் பெருங்குடல் மலக்குடல் வழியாக விஷம் வெளியேறும். அப்போ தண்ணீர் வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ தண்ணீர் வந்து 2000 ஆண்டுகள் நாங்கள் குடிச்சு பழகாதனால தான் நமக்கு நோய் வந்து மாட்டிடுச்சு. அதனால் எல்லாரும் செய்யுங்க, நோயற்ற வாழ்வு வாழுங்க. நன்றி, வணக்கம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேளுங்க. முதல் தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு நீங்கள் மருத்துவராக மாறணும். மற்ற யாரும் உங்களுக்கு மருத்துவம் செய்ய முடியாது. வெளியில் ஏதாவது காயம் ஏற்பட்டாவோ, விபத்து ஏற்பட்டாவோ, காயம் ஏற்பட்டாவோ, நாய் கடிச்சாவோ, பாம்பு கடிச்சாவோ, விபத்து, கார் விபத்து, வாகன விபத்து, வண்டி வாகனம், இந்த மாதிரி வெளியே வரக்கூடிய வெட்டு குத்து கொலைகள், இதில் ஏற்படுகின்ற காயங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் வெளி மருத்துவம் தேவையந்தவ மற்றபடி இயற்கையாக வருகின்ற பசியினாகவும் பழக்கத்தினாலும் வரக்கூடிய உள்குற்றங்களுக்கு வந்து நாமளே மருத்துவம் மாறிக்கலாம். நீங்களே மருத்துவம் செஞ்சுட்டு அது சரியாக இருக்கும். பிறர் வந்து மருந்து கொடுத்து உங்களுக்கு காப்பாற்ற முடியாது. மருந்து மாத்திரைகள் இவையெல்லாம் வந்து பக்க விளைவை அழுத்தி வைத்து நோயை அதிகமாக்கும், நோயை அதிகமாக்கும். நன்றி, வணக்கம்.